சோ நான் உங்களிடம் ஒரு விஷயம் கேட்க விரும்புகிறேன். நான் உங்களிடம் சொன்னால் என்ன, ஒரு நாள் ஒரு மணி நேரம் 60 நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றிவிடும் என்று நீங்கள் என்னை நம்புவீர்களா? பெரும்பாலானவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏன்? ஏனெனில் அவர்கள் பொய்யை நம்ப வைத்திருக்கப்படுகிறார்கள். அவர்கள் மாற்றம் அதிசயம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வெற்றி பெற 20 மணி நேர வேலை, அதிர்ஷ்டம் அல்லது பிறப்பிலேயே வசதிகள் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்ல வருவது அவ்வாறு இல்லை. அது ஒரு மணி நேரத்துல தான் துவங்குகிறது, வெறும் ஒன்றில தான். ஒரு மணி நேர நோக்கம், ஒரு மணி நேர கட்டுப்பாடு, மற்றவர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பதிலாக உங்களை மேம்படுத்த நீங்கள் தீர்மானிக்கும் ஒரு மணி நேரம். பாருங்கள், பெரும்பாலானவர்கள் பிஸியாக இருக்கிறார்கள், ஆனால் வளர்ச்சி அடைவோர் மிக குறைவு. அவர்கள் ஸ்க்ரோல் செய்கிறார்கள், ஓடுகிறார்கள், மீண்டும் மீண்டும் அதையே செய்கிறார்கள், ஆனால் நிற்கவில்லை, சிந்திக்கவில்லை. அவர்கள் சிந்திக்கவில்லை என்பதால் அவர்கள் மாற்றம் அடைவதில்லை. ஆனால் நீங்கள் இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் வேறுபட்டவர், தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், தயாராக இருக்கிறீர்கள். இன்னைக்கு நாம் பேசப் போகிறோம் அந்த ஒரு மணி நேரம் பற்றி. அது உங்கள் பழக்கங்களை, உங்கள் வருமானத்தை, உங்கள் உறவுகளை, ஆம், உங்கள் பாரம்பரியத்தையும் மாற்றக்கூடியது. ஏனெனில் வெற்றி என்பது ஒரு விபத்து அல்ல, அது ஒரு நாளும் நாளும் எடுக்கப்படும் முடிவாகும். மற்றும் சிறந்த விஷயம் என்னன்னா, உங்களுக்கு புதிய வருடம் தேவையில்லை, அனுமதி தேவையில்லை, பெரிய வாய்ப்பு தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்படுவது தினமும் ஒரு மணி நேரம் மட்டுமே. வாங்க துவங்கலாம். முதல் மணி நேரத்தை மீண்டும் கைப்பற்றுங்கள். உங்களுக்கு கொண்டு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நாளை எப்படி துவங்குகிறீர்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கும். அது வெறும் ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு சடங்காகும். அந்த முதல் மணி நேரம் அதுதான் உங்கள் ஜன்னல், உங்கள் ஏவுதளம், உங்கள் அடித்தளம். இப்ப பெரும்பாலானவர்கள் அதை விட்டுக் கொடுக்கிறார்கள். அவர்கள் எழுந்தவுடனே கைபேசியை எடுக்கிறார்கள். அவங்களோட செய்திகளை பார்க்கிறாங்க, செய்திகள் பார்க்கிறாங்க, மற்றவங்க என்ன பண்றாங்களேன்னு பார்க்கிறாங்க. ஆனால் அவர்கள் பார்க்காத ஒன்று, அவர்கள் தங்களை தாங்களே பார்க்கவில்லை. அவர்கள் கேட்கவில்லை, இன்று எனக்கு என்ன வேண்டும், நான் என்ன ஆக வேண்டும், நான் என்ன கட்டி எழுப்புகிறேன் என்று. பாருங்கள், நீங்கள் அந்த முதல் மணி நேரத்தில் உங்கள் மனதை திட்டமிடவில்லை என்றால் உலகமே அதை உங்கள் சார்பாக செய்யும். நான் உங்களை எச்சரிக்க விரும்புகிறேன், உலகம் எப்போதும் உங்கள் நலனுக்காகவே நினைக்காது. அது உங்களுக்கு நாடகம், கவனச்சிதறல், சத்தம் ஆகியவற்றை ஊட்டும். நீங்கள் அறியும் முன் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைப்பதற்கு பதிலாக அதற்கு பதிலளிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அப்படி என்றால் இதோ உங்களுக்கான சவால். அந்த முதல் மணி நேரத்தை மீண்டும் கைப்பற்றுங்கள். அதை வந்து உங்களுடையதாக மாற்றுங்கள். மின்னஞ்சல்கள் வருவதற்கு முன், ஸ்க்ரோல் செய்வதற்கு முன், குழப்பம் தொடங்குவதற்கு முன் சிறிது முன்னதாக எழுங்கள். அது ஒரு போக்காக இருப்பதால் அல்ல, அது மாற்றத்தை ஏற்படுத்துவதால். அந்த ஒரு மணி நேரத்தை உங்களை உருவாக்க பயன்படுத்துங்கள். ஒரு நல்ல புத்தகத்தின் 10 பக்கங்களை வாசியுங்கள். நீங்கள் நன்றி கூற வேண்டிய 3 விஷயங்களை எழுதுங்கள். உங்கள் நாளை திட்டமிடுங்கள். உங்கள் இலக்குகளை கற்பனை செய்யுங்கள். உங்கள் உடலை இயக்குங்கள். தண்ணீர் குடியுங்கள். அமைதியாக அமருங்கள். முன்னைய நீங்கள் நேரம் ஒதுக்காததை இப்போது செய்யுங்கள். ஏனெனில் உண்மை என்னவென்றால் நண்பரே, நீங்கள் அந்த முதல் மணி நேரத்தை வென்றால் முழு நாளையும் வெல்ல முடியும். நீங்க போதுமான நாட்களை வென்றால் உங்க வாழ்க்கையையே வெல்ல முடியும். இப்ப சிலருக்கு சொல்றது எனக்கு தெரியும், நான் காலை நேர மனிதர் இல்லை. ஆனால் கேளுங்கள், வெற்றி அதை பற்றி.